விக்ரம் வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து மிர்னாலினியை போலீஸ் வர வச்சு பிடிச்சி கொடுக்குறாங்க. அங்கேருந்து மிர்னாலினி போகிறாங்க. அப்படியே அம்மா நம்ம போகலாமா அப்படின்னு வேதா சொல்கிறாங்க. வேதா, காவேரி, அவங்க அப்பா எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. அப்படியே விக்ரம் பார்க்குறாரு. வீட்டுக்கு போனோடனே பயங்கரமாக அழறாங்க வேதா. எதுக்காக இப்போ நீ அழற? விடு, நீ ரொம்ப பாசம் வச்சிருக்க, ஆனால் அவங்களுக்கு அந்த பாசமே இல்லை. அந்த குழந்தை மேலே உனக்கு எவ்வளோ பாசம் இருக்குது, எதுவுமே விக்ரமுக்கு புரியல அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லைம்மா, நான் வந்துட்டு அவர் மேலே உண்மையான அன்பு வச்சுருக்கேன், ஆனால் அதெல்லாம் அவர் புரிஞ்சிக்கவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி விடுங்க, நடந்தது நடந்துடுச்சு, இனிமேல் அதை பற்றியே பேசிகிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதாவோட அப்பா சொல்கிறாரு. இங்கே பாரு காவேரி, இது எல்லாத்துக்குமே காரணமே நீ தான் தெரியுமா? இதுக்கு முன்னாடி எகுத்த வீட்டில் பேசாதன்னு நான் சொன்னேன், நீ தான் பேசின. பேசி பேசி இப்போது தன்வி கூட பழகி இப்போ கல்யாணம் பண்ணிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இனிமேல் எதுவுமே பேசாதீங்க, அமைதியாக விடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. வேதா அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. விக்ரம் போகிறாரு ஆஃபீஸ்க்கு. போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்ருக்காரு. அப்போ வசந்த் வராரு. வந்தவொடனே பார்க்குறாரு, நீ பண்ணது எல்லாமே தப்பு தான் தெரியுமா? நீ எதுக்காக சந்தேகப்பட்ட, எதுக்காக நீ வேதா வெளியே அனுப்புன, எதுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே விக்ரம்க்கு ஒரு ஃபோன் வருது. அட்டன் பண்ணி பேசுகிறாரு. யார் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உங்களோட கிளைண்ட்டு தான், உங்களை நேரில் பார்க்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் அங்கேருந்து போகிறாரு. மிர்னாலினியை எடுக்கிறாரு. போலீஸ் ஸ்டேஷன் வந்து லாயர் எடுக்கிறாரு. எடுத்துகிட்டு வெளியே கூட்டிகிட்டு வராரு. வந்தவொடனே ஆதி ஃபோன் பண்ணுறாரு. என்ன எப்படி இருக்கா, நல்லா இருக்கே, எடுத்துட்டாரா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரா. என்ன எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிர்னாலினி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ பண்ணது எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன கரெக்டு? குழந்தைக்கு தன்விக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மிர்னாலினி சொல்கிறாங்க. போனால் போகட்டும், என்ன ஆதி நீ பேசுறது எதுவுமே சரியா இல்லை, ஏன் குழந்தை, ஏன் குழந்தை தன்வி சரியா, நீ இப்படிலாம் பேசவே பேசாத, நான் இனிமேல் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன் அப்படின்னு மிர்னாலினி சொல்கிறாங்க. ஏன் இப்படி பேசுகிற? ஆமாம் அப்படி தான் பேசுவேன், போடா. ஆமாம் நீ மட்டும் என்னை ஏதாவது பண்ணணும்னு நினச்ச உன்னை நான் போலீஸில் போயிட்டு சரண்டர் ஆகிட்டு உன்னை பற்றி எல்லாமே நீ ஒரு கிரிமினல்னு சொல்லி விட்டுருவேன், புரியுதா அப்படின்னு மிர்னாலினி சொல்கிறாங்க. போடா போய் வேலை இருந்தா பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. விக்ரம் வராரு, எங்கள் கிளைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மிர்னாலினி கிட்ட வராங்க, வந்து பேசுகிறாங்க. என்னை மன்னிச்சிட்டு விக்ரம், நான் செஞ்சது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு காலை பிடிச்சிட்டு பயங்கரமாக அழறாங்க. இது எல்லாமே நான் ஆதி சொல்லி தான் பண்ணேன், என் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது உன் மேலே தப்பு இல்லையா? நீ பெத்த குழந்தைன்னு கூட பார்க்காம டேப்லெட்டை மாற்றி வச்சிருக்க. அது மட்டும் இல்லை, என்னை கல்யாணம் பண்ணிட்டு என் கூட வாழ்ந்துட்டு தாலியை கழட்டி என் மூஞ்சில் தானே அடிச்சுட்டு போனேன், உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. என்னை மன்னிச்சிடு விக்ரம், தயவு செய்து என்னை மன்னிச்சிடு, என்னை உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ விக்ரம் அப்படின்னு மிர்னாலினி சொல்கிறாங்க. என்னது என் வீட்டுக்கு ஒன்னையா? ஒரு வாட்டி உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு தன்வி உயிருக்கே ஆபத்தாயிடுச்சு, இன்னும் உன்னை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுமா? அப்படி ஒரு ஆசைலாம் உனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இங்கே பாரு, நீ எவ்வளோ நடித்தாலும் இனிமேல் நம்புறதுக்கு நான் பழைய விக்ரம் இல்லை, புரியுதா? தயவு செய்து நீ போயிடு அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு மேலே நான் அடிக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை விக்ரம், என்ன நம்பு விக்ரம், நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் விக்ரம், என்னை மன்னிச்சிடு விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டு மிர்னாலினி சொல்லிகிட்டே இருக்காங்க. போ அப்படின்னு சொல்லிட்டு காலை அப்படியே எட்டி உதச்சிட்டு போகிறாரு. வேதா வராங்க.
வந்தவொடனே வசந்த் பேசுகிறாரு. எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா இருக்கேன், இந்தாங்க இதில் சாவி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இனிமேல் நான் இங்கே கிளினிக் இங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக இப்படிலாம் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு வசந்த் கேட்குறாரு. இங்கே பாரு வசந்த், நான் எடுத்ததெல்லாம் கரெக்டான முடிவு தான். இந்த சாவியை கொடுத்துட்டு போகலான்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னதான் இருந்தாலும் விக்ரம் பண்ணது தப்பு தான், எங்களுக்கும் தெரியுது, நீங்கள் அவரை மன்னிக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறார் வசந்த். அதெல்லாம் பார்த்துக்கலாம், சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேதா பயங்கர கோவமாக அங்கேருந்து போகிறாங்க. வசந்த் அப்படியே பார்க்குறாரு.